வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. வாசிப்பவர் மதுமிதா. அதிகாலையில் காரில் ஏக்கியம்மையும் கல்யாண பெண்ணும் ஏழெட்டு ஊர் பெண்களும் கிளம்பிச் சென்றார்கள். இரண்டாவது காரில் ஆண்கள் கோஷ்டி. பண்டாரம் வண்டியில் ஏறவில்லை. நகையும் பட்டும் மற்ற பொருட்களும் எல்லாம் வீட்டில் இருந்தன. அவற்றுடன் காரில் நெருக்கி எடுத்துச் செல்ல முடியாது. ஆறு மணிக்கு முதல் டாக்ஸி திரும்பி வந்தது. பண்டாரம் எல்லாவற்றையும் அவரே எடுத்து உள்ளே வைத்தார். பொருட்களை எல்லாம் சரிபார்த்தார். குமரேசனின் மனைவிதான் வீட்டுக்கு பொறுப்பு. வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் அதிகமில்லை. ஆனாலும் கல்யாண வீடு பூட்டி போட முடியாது. காரில் ஏறும் சமயம் குமரேசன் வந்தான். ஏம்ல காலம்பர காணமே என்றார் பண்டாரம். மொலாளி, இந்த உருப்படி சொன்ன பேச்சு கேட்கலையே, சாவல்ல கிடக்கா. ஏம்டே? அவ ஒரு வாய் வெள்ளம் உள்ள இறக்கி இப்போ ஏழு நாள் ஆகுது மொலாளி, எந்திரிக்கவும் முடியல, பெணாத்துதா, கிட்டக்க போனா கடிக்க வாரா. பிள்ளைய பெரிஞ்ச கெருவில்லா, ஒரு வாரம் இருக்கும், பதிவுள்ள காரியம்தானே மொலாளி. அது இப்போ ஏழு நாள் ஆச்சில்லா. பயிராதடே, ஒன்றும் சாவாது. நீ என்னைக்கு நல்ல சூடுள்ள சாயையும் இட்லியையும் சட்னியையும் சோறும் வாங்கி பக்கத்தில் வை, கேட்டியா? நேரத்தோட நேரம் சாப்பாட்டை மாற்றணும், தின்னாலும் சரி தின்னாட்டியும் சரி. எம்பிடு நாள் கிடப்பாடே? இன்னும் ஒரு ரெண்டு நாள் கிடப்பா. நாலு வரையும் முன்னே ஒம்பது நாள் கிடந்தா. பெணாத்தல் உண்டு மொலாளி. இறங்கி போடும், நீ அங்கே நின்னுக்கோ, வாய் அருக போயிடாத, கடிச்சா நாளி இறச்சி போயிடும். உனக்கு கெட்டினவ இங்கே நிக்கட்டு. கார் திற்பரப்பு கோயிலுக்கு ஆறரைக்கு போய் சேர்ந்தது. கோயிலில் கூட்டமே இல்லை. ஒரு கல்யாணம் மாதிரியே இல்லை. மொத்தமே பதினெட்டு பேர்தான் பெண் வீடு. பண்டாரத்துக்கு அதை பார்க்க வயிற்றை என்னவோ செய்தது. மாலையும் பெட்டியும் எல்லாம் அறைக்குள் சென்றன. பண்டாரம் அங்கவஸ்திரத்தால் வியர்வையை துடைத்து கொண்டார். பண்டாரம் அக்கா, சுழுவில முடிச்சுட்டே கேட்டியா? பாயாசம் உண்டுமாடே? இல்லை ஒரு துண்டு சர்க்கரையை கொடுத்து நக்கிக்கொன்னு சொல்லி போடுவியா? ராமன் பிள்ளை பாட்டா பொக்கை வாய் சிரித்து கேட்டார். உம்ம கட்டையில ஏத்தும்போ நான் அடியந்திரம் வைக்க ஓய் என்று எண்ணியபடி பண்டாரம் சிரித்து வைத்தார். பையனுக்கு ஆளுகளை சம்மதிக்கணும் கேட்டையா? இந்த காலத்துல இப்படி உண்டுமா? அது அவனுக்கு இஷ்டம்லா. அந்த வீட்டில் இதை காட்டிலும் வலிய வல்லதும் காணும். குண்டிய வித்து கோமணத்தை வாங்குத காலம்லா. பண்டாரம் பேச்சுக்களை கேட்காமல் இருக்க முயன்றார். நாதஸ்வரமும் தவிழும் ஒலித்து கொண்டிருந்தன. கோயில் மண்டபத்தில் பெண்கள் உட்கார்ந்திருக்க மூலையில் ஒடுங்கியபடி சுப்பம்மை. பண்டாரத்தை பார்த்ததும் ஏக்கியம்மை எழுந்து வந்தாள். என்னது மூர்த்த அணையுது, நீ ஒரு காரியத்துக்கும் வாய விடாத. நான் என்ன செய்யது? ஓரொருத்தி ஆளுக்கு நாலு காரமுள்ளாக்கும் கொண்டு வந்திருக்காளுக. அது பின்ன காளைக்கு புண்ணு வந்தா காக்கைகளுக்கு ஜாலி இல்லா. என்னடே பண்டாரம், சின்னவளுக்கு கதை வல்லதும் தெரியுமா என்றாள் மீனாட்சி கிழவி. தெரிஞ்சு சொல்லுகேன் பாட்டி. சுப்பிரமணி இப்போ எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான் என்றாள் கிழவி சுரத்து இழந்து.
சுப்பிரமணி அவள் பேரன். ஒரு நாற்பது வயது பிராமண பெண்ணுடன் ஊரை விட்டு ஓடி அருமனையில் குடியிருந்தான். வாராளுக என்றாள் ஏக்கியம்மை கடுப்புடன். பாட்டி விலகிப்போய் வலிப்பு காட்டினாள். போத்தி வந்தார். பண்டாரம், நீ இப்படி நின்னா எப்படி? நல்லுவாதி பார்ட்டி கிளம்பியாச்சு, இப்போ வருவாவ. எனக்கு ஒரு நிலை கிட்டில்ல போத்தி. நீ ஒரு மயிறு நிக்கண்டா, நான் பார்த்துக்கிடுதேன். நீ நீ பேசாம கூட நின்னுக்கோ. போத்தி அவர் தோளை அமுக்கினார். என்னடே பண்டாரம், ஓட்டப்பண மாதிரி ஆயிட்டு மனசு, துணிஞ்சு நில்லு. பேசுதவன் பேசுவான், நீ துணிஞ்சா பிறகு அவனுக்கு என்ன பேச வாயிருக்கு? முள்ளு வச்சில்ல குத்துகான். நீ பேசாம இரு. இங்க பாரு, இங்க வந்திருக்க அம்பிட்டு பேருக்க காரியமும் எனக்கு தெரியும். யோக்கிய சிகாமணிகள்லா, பேசாம வாடே. நாயர் தான் முதலில் வந்தார். பண்டாரமே, வெள்ளி தாம்பாளம் இருக்கில்லா, எதுக்கு? நல்லா கேட்டடே. பின்ன பித்தளை தாம்பளத்திலையாட விளக்கும் பூ வைப்பாக? அவிய கேட்கான்னா அவிய ஃபஸ்ட்டு வெள்ளித்தட்டில் இல்ல பேண்டாவ. டேய் நாயரே, நீயாக்கும் இதில் நம்பர் ஒன் விஷயம். நம்ம தானு பண்டாரம் தானேடே, பூக்காரி சுப்பம்மைக்க மகன், அவன் கண்ட வெள்ளி நானும் குறை கண்டிட்டுண்டு என்றார் போத்தி. நாயர் குடையை கைமாற்றியபடி, நம்ம சோழி தூது சொல்லியது சொல்லியாச்சு, பிறவு என்ன என்று சிரித்தார். எல்லாம் போத்தி தான் நடத்தினார். நல்லுவாதி பார்ட்டி வந்தாச்சு, பெட்டியை எந்திரி கட்டி என்று நாணம்மை பாட்டி சொன்னாள். அந்த பையன் இம்புடு கருவாளாட்டு இருக்கான். இருக்க மட்டுமேடியே, பொண்ணு சிவப்புல்லா, கரப்பு சிவப்புந்தான் இப்போ ஆச்சு என்றார் சுப்பையா பாட்டா. போத்தியின் பின்னாலேயே நடந்தார் பண்டாரம். அவர் அருகே இல்லாத நேரத்தில் மனம் பதறியது. அவர் சொன்னதையெல்லாம் செய்தார். எந்த கணத்திலும் ஏதோ ஆகப் போகிறது என்று தோன்றியபடியே இருந்தது. எத்தனை சடங்குகள்! மாமன் சடங்கு, மருமக்கள் சடங்கு எல்லாம் முடிந்து பெண் கழுத்தில் தாலி ஏறினால் போதும். தாலியும் பட்டுப்புடவையும் காத்திருந்தன. பண்டாரத்திற்கு தவிழின் ஓசை பம் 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 என்று வயிற்றிலேயே அதிர்ந்தது. மேளம் வலுத்தது. பண்டாரம் தாலியை தவிர எதையுமே பார்க்காமல் நின்றார். தாலி உலவி வந்தது. மணவரைக்கு போனது. தாலியை பையன் எடுத்து பெண்ணின் கழுத்தில் கட்டினான். குளவை ஒலிகள், மேளம். பண்டாரம் போத்தியின் தோள் பற்றி கொண்டார். கையும் உள்ளங்காலும் வியர்த்து பிடியும் நிலையும் நிற்கவில்லை. அப்படியே உட்கார்ந்து விட்டார். சரி சரி, ஒரு தளர்ச்சியாக்கும், ஒண்ணுமில்ல, சரியாச்சு என்றார் போத்தி. சூடாக ஒரு டம்ளர் காஃபி சாப்பிட்டதும் பண்டாரம் எழுந்து அமர்ந்தார். அருகே பரமன் மட்டும் நின்றான். பந்தி நடக்குதாடே? ஆமா மாமா, நல்லுவாதி பந்தி. அவ மாமியாக்காரி சாப்பிடுதாளா? இருந்தாச்சு. ஒன்றும் நடக்கவில்லை. முருகா, ஞான பண்டிதா, இந்த மட்டும் என்னை காப்பாற்றினாய். ஏக்கியம்மை வந்தாள். எந்திரிச்சியாடா என்றாள். இப்பந்தான் என் சீவன் எனக்கு மிஞ்சி கிட்டிச்சு. எப்பா ஆட்டம்லாம் போடுதா. ஆறு அவதான் மாமியாக்காரி. பட்டு விலை குறைவுன்னு ஒரு பாட்டு, வெள்ளி பாத்திரம் சின்னதுன்னு ஒரு பாட்டு. போத்திய கண்டா அப்படியே அடங்குதா. பந்தியில் இருந்தப்போ புளிசேரி நல்லா இல்லைன்னு நாலு வர்த்தமானம் தொடங்குனா. போத்தி வந்து, சரிடி உனக்கு புளிசேரிக்க கதை எனக்கு தெரியும், தின்னுட்டு போறியான்னார். அப்படியே அடங்கி போனா. போத்தி இல்லாட்டி இங்கே இப்போ வெட்டும் குத்தும் ஆகியிருக்கும்.
ராமன் பிள்ளை பாட்டா வந்தார். ஏக்கியம்மை கிசுகிசுப்பாக சொன்னாள், நல்லுவாதி பார்ட்டி கூட நெருக்கி எடுத்து கேரி வாரி வலிச்சு தின்னுட்டு வருது. எம்மோ என்னமா எரடக்குது கிழட்டு மூதி. நானாலே அரிசோறு இப்பம்னுட்டு உள்ள போச்சு. பண்டாரம், எனக்கு ஜீவிதத்தில் சேம்பு இல்லாத சாம்பார் இப்பந்தாண்ட சாப்பிட்டேன், கொள்ளாம். நாக்கு செத்த நாயி திங்கும் கலிகாலம். பின்ன என்ன சொல்ல? சரிப்பாட்டா, கொஞ்சம் படுங்க. பக்கத்தில் வல்ல சாயா கடையோ மற்றோ உண்டோடு? எனக்கு வயிறு நிறையாம கிடக்க முடியாது கேட்டியோ. இந்த அறிவப்புக்காரன் நாயரா வெளுத்தடனா எல்லா கறியிலையும் இளவு சோப்புக்காரம்லாம் வாரி போட்டிருக்கான். பாட்டா திண்ணையில் நீட்டி படுத்தார். எக்கப்போ பத்மநாபா, வாய் கசக்கே என்றார். பண்டாரம் வாசலுக்கு போனார். முதலில் சாப்பிட்டவர்கள் பற்களை குத்தி கொண்டிருந்தனர். சண்முகம் பிள்ளை ஏப்பம் விட்டபடி, ஒரு காரியம் சொல்லுகேன் பண்டாரம், பாயாசத்துக்கு என்னைக்குமே கருப்பு வெள்ளம்தான், சிவப்பு வெள்ளம் போட்டாக்கா ஒரு இளச்சி ருசி வரும் பார்த்துக்க என்று மீண்டும் ஏப்பம் விட்டு தேட்டி தேட்டி வருது என்றார். சுழுவில முடிச்சிட்டேடே பண்டாரம் என்றார் கூணன் ஆசாரி. சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளாலே அப்படியும் ஒரு குணம் உண்டும். <laughs> மணமகன் வீட்டு கிழவர் ஒருவர் கூணல் முதுகும் கூர்ந்த பார்வையும் அக்குளில் நரைத்த குடையுமாக வந்தார். நீயாடே பெண்ணுக்கு தந்தியா? ஆமா. பெண்ணுக்கு ஒரு பிள்ளை அழிச்சிட்டுண்டுன்னு சொல்லுகானுக. ஒன்று இல்லை பாட்டா, ரெண்டு. ஆங் என்றார் கிழவர் புரியாமல். இப்போ என்ன செய்ய சொல்லுதியோ? கலிகாலம் கலிகாலம்லா, போய் இருங்க, வாழைப்பழம் தர சொல்லுகேன். ரெண்டாம் பந்தி நடந்து கொண்டிருந்தது. பண்டாரம் கோயில் மேனேஜரிடம், எப்படி இலை விழுந்திருக்கு என்றார். ஐம்பது சொன்னிய, இப்போ முப்பது விழுந்திருக்கு என்றார். இனி கூடி போனால் ஒரு பத்து கேறும், மிச்சத்தை கெட்டி கொடுத்து போடுங்க. நமக்கு குறை ஆளுக உண்டு, சோழிக்காரனுக, அவனுக திம்பானுக. ஏக்கியமே வந்து இங்கே வாங்க என்றாள். என்ன குட்டி? பெண்ணு எடஞ்சி நிக்கா. ஆறு சுப்பம்மை, நீங்க வாருங்க. என்ன என்றபடி பண்டாரம் கூட போனார். அவளுக்கு மாங்காய் நெக்லஸ் வேணுமா? என்னத்துக்கு? அவளுக்கு செய்த மாங்காய் நெக்லஸ்லாம் சின்னவ எடுத்துக்கிட்டு போனா அது இவளுக்கும் வேணுமா? இப்போ கேட்கா. இவளுக்கு அதை காட்டி பத்து பவுன் கூடுதல் உள்ளா போட்டிருக்கு. அதை சொன்னா அவ எங்க கேட்கா? நீங்க சொல்லுங்க, கரையுதா பிழியுதா? மண்டப ஓரத்தில் சுப்பம்மை படுத்து கிடந்தாள். அருகே பலவிதமான பைகள் பொட்டலங்கள். மக்காவே, என்னடா இது என்றார் பண்டாரம். உனக்கு நீ கேட்ட நகை செய்திருக்குல்லா? எனக்கு மாங்காய் நெக்லஸ் அவ எடுத்தா. சரி, அதுக்கு உனக்கு அரிசியில் நெக்லஸ் செய்திருக்குல்லா? இது பழைய டிசைன், அதுதான் புதுசு. சரி குட்டி, டிசைன் மாறும், அதுக்கா? ஒன்றும் பேச வேண்டாம், உங்களுக்கு அவ தான் வேணும். ஊர் நார ஓடி போனாலும் அவளை போய் பாப்பிய. என்னை யாருக்கும் ஒரு வகை இல்லை, எனக்கு ஒரு விலையும் இல்லை. அடுப்படையில் கிடந்து நாரியது என் தலையெழுத்து. குட்டி, இது என்ன பேச்சு பேசுக? உனக்குத்தானே இப்படி செய்திருக்கு. ஓடி போனவளுக்கு ஐம்பது பவுனு, எனக்கும் ஐம்பது பவுனு. ஒன்றும் வேண்டாம், நான் அவிய கிட்ட பேசி எல்லாத்தையும் கலட்டி தாரேன். இதையும் கொண்டாட்டு போய் அந்த ஊருப்பட்ட பலப்பட்டறைக்கு கொடுங்க.
இஞ்ச பாரு, வாயை நீட்டாத. கொல்லுங்க, கொன்று போட்டுட்டு எல்லாத்தையும் அவளுக்கு கொடுங்க. சரி குட்டி, இப்போ உனக்கு மாங்காய் நெக்லஸ் தானே வேணும். அப்பா ஆறு மாசத்துல செய்து தரேன். எனக்கு ஆறுக்கு ஓசியும் வேண்டாம், நான் போகிறேன். சரி குட்டி, செய்து தரேன் குட்டி. உன்னியம்மை வாரா என்றாள் ஏக்கியம்மை. சமம் அதுக்கு வாயில ஒரு குட்டை பீய கோரி விடணும். உன்னியம்மை ஆச்சு வேகு வேகுன்னு ஓடி வந்து, என்னவாக்கும் குட்டி அழுதா? என்ன குட்டி, எனக்கு மக்கா இல்லை? அப்படி பலதும் இருக்கும் குட்டி, நாமளாக்கும் தாங்கி ஏந்தி பாலிஷா போகணும். ஆம்பளை எழுக்க காரியம்லா, அதில் கணக்கு பார்த்தா நாராம என்ன செய்யும்? ஆச்சி, நீங்கள் உன் சோழியை பாருங்க என்றாள் ஏக்கியம்மை. போத்தி அங்கிருந்து, டே பண்டாரம், என்னடே பண்ணுதே என்றார். இந்த வந்துட்டேன். மாப்பிள்ளைக்கு ஆஃபீஸ் கூட்டம் வந்து கேறிட்டு கேட்டியா? ஐம்பது பேர் உண்டு. சாம்பாரும் ரசமும் குறை வழுதாக்கி இருக்கேன். செம்பு ஏற்றி இருக்கு. பத்து மினிட்ல சோறு ரெடியாக போயிடும். பாயாசம் குறைவாக்கும். ராமன் அனுப்பி ஒரு ஐம்பது லெட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். வந்தது உடச்சி பாயாசத்தில் போட்டு கிண்டினா சரியாயிடும். ஐம்பது பேரா? மொத்தம் பதினஞ்சு ஆளுகன்னு சொன்னாங்க. சரி வந்து போட்டாக போன்னு சொல்லுவியா? சமாளிக்கணுண்டே. ஒரு அடி எந்திரன்னா நாலு விதமாக இருக்கும். ஒரு வாழைக்குள்ள சொல்லியிருக்கு. சைக்கிளில் ராமன் லட்டுடன் வந்து இறங்கினான். மைசூர் பாகு ஒரு ஐம்பது வாங்கினேன் போத்தியே. அதை ஒத்தைக்கு வை, சோறு வெந்தாச்சா? மனம் வருது. சுடுசோறையும் ஆறுனதையும் கலந்து விளம்ப சொல்லு. சுப்பனிட்ட பக்கத்து தோட்டத்தில் போய் நாலு வாழையில கொண்டு வர சொன்னேன். உள்ளே பந்தி தொடங்கியது. பண்டாரம் எட்டி பார்த்தார். பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். கறியெல்லாம் என்றார் போத்தியிடம். பாயாசத்துக்கு தேங்காய் பால் பிழிஞ்ச கொத்து எல்லாத்தையும் வாரி கலந்து உப்பு மிளகும் சேர்த்து கடுகு வறுத்து சரியாக்கினதாக்கும். வாயில வைக்க கொள்ளாதே. வந்தவனுகளில் பாதி பேருக்கு காலு தரையில நிக்கல பார்த்துக்கோ. வரும்போதே கேட்டுக்கிட்டு வந்திருக்கானுக. மண்ணவாரி கொடுத்தாலும் திம்பானுக. ஏக்கியம்மை வந்து அழைத்தாள். பண்டாரம் ஒதுங்கினார். இஞ்சருங்க, ஒரு வாய் சோறு சாப்பிடுங்க, வயிறு காயும் இல்லை. எனக்கு இறங்காதுட்டி, நீ சாப்பிட்டியா? எங்க, எனக்கும் இறங்கல்ல. அப்பனே முருகா, இது ஒன்று நடந்துக்கிட்டுன்னா மதி. முருகா, பழனிக்கு வந்து மொட்டை போடுதேன். மாப்பிள்ளை வீட்டார் ஒவ்வொருவராக வந்து கை கழுவினார்கள். ஒருத்தனுக்கும் கால் உரைக்கல்ல என்றாள் ஏக்கியம்மை. மாப்பிள்ளை குடிக்க மாட்டான்னு சொன்னாங்க, பின்ன முருகன் விட்ட வழி இப்படி கேறி வாரானுக. சோறு மிச்சமில்லைன்னு சொன்னாங்க, உருக்களுக்கு கொண்டு கொடுக்கணும்னு சொன்னேனே. சொன்னேன், நானும் சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்றும் மிச்சமில்லையே. பாவம் சவங்க கிடந்து ஏங்கும். ஆமாம், அதுக கிடக்க கிடக்கி வடையும் பாயாசம்லாம் வேணும். நீ உன் சோழியை பாருட்டி. போத்தி வந்தார். எல்லாம் மங்களமாட்டு முடிஞ்சதுடே பண்டாரம். நான் இப்பந்தான் பழமும் இளநீரும் சாப்பிட்டேன். நீ வல்லதும் சாப்பிட்டியா? இல்லை, சாப்பிடணும். உனக்கு ப்ரெஷர் உண்டு பார்த்துக்க, நல்ல டாக்டர்கிட்ட காட்டணும். போத்தி திண்ணையில் உட்கார்ந்தார். நடுவு விட்டு போச்சு பார்த்துக்கோ, மூணரைக்கு பெண்ணை கொண்டு போறாக. முருகா என்றார் பண்டாரம். வடித்த கஞ்சியும் ஊறுகாய் கறியும் கொஞ்சம் இருந்தது. பண்டாரமும் ஏக்கியம்மையும் சமையலறையில் போய் ஆளுக்கு இரண்டு டம்ளர் குடித்தார்கள். பண்டாரத்திற்கு வயிறு நிரம்பிய போது பெரிய ஆறுதல் ஏற்பட்டது. இம்புட்டு ருசியா இருக்கு என்றார் பண்டாரம். தெளிவால்ல இருக்கு என்று ஏக்கியம்மை சொன்னாள்.
உருளிச்சோரை வடிக்க முடியுமா? இது கோரி எடுத்த கஞ்சி வெள்ளம். பண்டாரத்துக்கு வியர்த்து விட்டது. நீ போய் குட்டி பக்கத்தில் இரு, அந்த உன்னியம்மை வல்லதும் கிண்டி போடுவா, நஞ்ச விஞ்சவளாக்கும். மூன்று மணிக்கு காரில் நகையும் பட்டும் வெள்ளிச் சாமான்களும் ஏற்றப்பட்டு முன்பக்கம் சாமந்திப்பூ மாலை சூட்டப்பட்டது. பண்டாரம் நிலை கொள்ளாமல் நின்றார். மூர்த்தமாவுது என்றார் ராமன் பிள்ளை பட்டா. சுப்பம்மை குனிந்த தலை நிமிராமல் இறுகிய முகத்துடன் ஏறி பின் இருக்கையில் கணவன் அருகே அமர்ந்தாள். கழுத்தில் பெரிய மாலையும் தலை நிறைய பூவுமாக தலையே மறைந்திருந்தது. ஏறி அமர்ந்ததும் மலர்ச்செண்டை கையில் கொடுத்தார்கள். குட்டி பேயாம கேறி இருக்க, குட்டி அம்மைக்கும் அப்பனுக்கும் நமஸ்காரம் பண்ணுட்டி, அனுகிரகம் வேங்கு குட்டி என்றாள் ஒரு கிழவி. சுப்பம்மை இறங்கினாள். முகம் கல் மாதிரி இருந்தது. அதுவும் சரிதான், சின்னவ அனுகிரகம் வேங்கிட்டா போனா என்றாள் உன்னியம்மை ஆச்சி. சுப்பம்மை கனத்த மாலை இழுக்க குனிந்து பண்டாரத்தை சேவித்தாள். பண்டாரம் கை நீட்டி அனுகிரகம் செய்தார். வாயில் ஒரு சொல் கூட வரவில்லை. வல்லதும் சொல்லிடே பண்டாரம், தாலி கட்டிட்டு வந்தப்போ உனக்கு போதமில்ல, சும்மா பெண்ணும் பையனும் உனக்கு காலை தொட்டுட்டு போனாவ என்றார் போத்தி. இன்னொரு நமஸ்காரம் சுப்பம்மே. சுப்பம்மை மறுபடியும் நமஸ்காரம் செய்தாள். பண்டாரத்திற்கு ஒரு சொல் கூட கிளம்பவில்லை. சரி, அம்மையை கும்பிட்டுக்கோ. சுப்பம்மை ஏக்கியம்மையை கும்பிட்ட போது உன்னியம்மை, பார்த்து நடந்துக்கோ குட்டி, உனக்கு பழைய சுபாவம் ஒக்கே விட்டு போடு என்றாள். சுப்பம்மை எழுந்ததும் ஏக்கியம்மை அழ ஆரம்பித்து விட்டாள். மக்கா சுப்பம்மா மக்கா என்று விசும்பினாள். மீனாட்சியும் அக்கா அக்கா என்று அழுதாள். நீ வண்டியில கேறு குட்டி, அவளுக்கு சின்னவளுக்கு நினைப்பாக்கும் என்று உன்னியம்மை சொன்னாள். நேரமாகுள்ளா என்றார் தானி பண்டாரம். சுப்பம்மை காரில் ஏறப் போகும்போது ஏக்கியம்மை, போத்தி அங்கத்தைய கும்பிட்டுட்டு போ குட்டி என்றாள். சுப்பம்மை போத்தியை மண்டியிட்டு கும்பிட்டாள். போத்தி அவள் தலையில் கைவத்து சர்வ மங்களம் பவத்து என்று ஆசிர்வதித்தார். குட்டி சுப்பம்மா, உன்னை நான் பெத்த மூணா நாள் கையில எடுத்துட்டுண்டு உனக்கு சகல சடங்கும் செய்து வச்சது நானாக்கும். இப்போ நான் சொல்லியதை கேட்டுக்கோ. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு காரியம் நினச்சிக்கோ. அந்த நிமிஷத்தில் அந்த நேரத்தில் அது பெரிய காரியமாக இருக்கும். ஒரு பத்து நாள் போனால் எல்லாம் சின்ன காரியமாக மாறி போகும். அந்த பத்து நாளை பல்ல கடிச்சிட்டு தாண்டியதுக்கு பேராக்கும் மனோபலம். கேட்டியா? உனக்கு மனோபலம் வேணும். அது இருந்தா பிறகு ஒன்றும் வேண்டாம். மங்களமாக போ குட்டி, உனக்கு ஒரு குறையும் வராது என்றார். சுப்பம்மை வண்டியில் ஏறினதும் ஏக்கியம்மை மக்கா சுப்பம்மை என்று கதறினாள். சரி ஏக்கி, எங்கே போறா, இஞ்சதானே இருக்க போறா என்றார் போத்தி. வண்டி குலுங்கி நகர்ந்த அசைவில் பண்டாரம் திடுக்கிட்டு அதிர்ந்தார். வண்டி ஓட ஆரம்பித்ததும் சட்டென்று உயிர் கொண்டு மக்கா குட்டி சுப்பு மக்கா என்று வீறிட்டபடி ஓடினார். தொப்பை குலுங்கியது. துண்டு கீழே விழுந்தது. போத்தி பின்னால் ஓடி வந்து பிடித்து கொண்டார். அத்தியாயம் இருபத்தி ஒன்று நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.
காலை.